நம்ம எத்தனையோ முறை கையெடுத்திருப்போம், எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்போம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படம் விளக்கேற்றிருப்போம், நம்ம மனைவி, மக்கள், நம்ம பேர குழந்தைகள், நம்ம குழந்தைகள், இப்போ நம்ம அப்பா அம்மா, இவங்க எல்லாரும் வழிபட்டிருப்பாங்க. இதெல்லாம் பொய்யா? இதெல்லாம் வேடிக்கை, இதெல்லாம் வேஷமா? இது என்ன, இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிரும், இந்த சாமி படத்தை கும்பிட்டா சரியாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலே பேத்தலா? இதெல்லாம் ஃபேக்கா? மனிதனை முட்டாள்தனமாக்கிட்டாங்களே அப்படின்னு வெறுப்பில் போய், விரக்தியில் போய் கடவுள் வழிபாடே இல்லை அப்படின்னு மறுப்பு நிலைக்கு போனவர்கள் நிறைய இருக்காங்க. நீங்கள் தவறாக புரிஞ்சிருக்கீங்க. இறைவன் இந்த உலகத்தை படைச்சிட்டு இறைவன் இந்த உலகத்தை படைச்சிட்டு தாங்கிட்ட எதுவுமே கிட்ட வச்சுக்கல அவரு. இந்த உலகம் எத்தனை கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்தாலும் எல்லாவற்றையும் தெளிவாக படைத்து விட்டு, நல்லா கவனிக்கணும், அது.